திருவருளே அந்த முக்கூடல் பிள்ளையாரே வந்து தானே வந்து என்னை தலையொலி செய்தான். மிகப்பெரிய ஒரு அனுபவ நிலைக்கு சென்றேன். அந்த விநாயகர் வந்து எனக்கு எல்லா மர என்னை இழந்த நலத்தோடு வச்சிருந்தார். நான் வந்து அந்த விநாயகர் மந்திரத்தை நான் அறியாத காலத்தில், விநாயகர் மந்திரம்னா என்னன்னு தெரியாத காலத்துல நான் அதை உச்சரிக்கும் போது, அரகரம பார்வதி பதையே அரகர மகாதேவா, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும், மாறுயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கெனும் நான் சென்றே எந்த நினது அருட்புகளை இயம்பிடல் வேண்டும், செப்பாத மேல்நிலை சுத்த சிவமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும், தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும், தலைவ நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே, புண்படா உடம்பும் முறைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நினையே கருத்தில் வை தேத்துதற்கு செய்தேன், உண்பனேன் எனினும் உடுப்பனேன் எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனையே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களோடு தொடர்பு கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லாரும் அம்மா ஒரு கோயில் வந்து நீங்கள் எங்களுக்கு காட்டி கொடுத்துருந்தீங்க, அந்த கோயில் எங்கே இருக்குது, அங்கே எப்படி போனீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. அது வந்து தென்காசி தென்காசி தான் அதனுடைய நேட்டிவ். இப்போ சின்ன சின்ன கிராமமாக பிரித்ததுனால அதுக்கு உள்ள முக்கூடல் அப்படின்னு அதை சொல்லுவாங்க, முக்கூடல் பிள்ளையார் கோயில் அப்படின்னு அதை சொல்லுவாங்க கண்ணு. அந்த முக்கூடல் பிள்ளையார் கோயிலுக்கு திருவருளே அந்த முக்கூடல் பிள்ளையாரே வந்து தானே வந்து என்னை தலையொலி செய்தான். அந்த விநாயகர் மந்திரம் சொல்லும்போது தான் நான் வந்து மிகப்பெரிய ஒரு அனுபவ நிலைக்கு சென்றேன். நான் அதை உங்ககிட்ட பல முறை பகிர்ந்திருப்பேன், ஒரு முறை ரெண்டு முறை அல்ல, பல முறை பகிர்ந்திருப்பேன். அந்த கோயிலுக்கு போனதனுடைய இதை கேட்கும்போது நான் வந்து சொல்கிறேன், இந்த அனுபவத்தை எல்லா அருளாளர்களும் வெவ்வேறு விதமாலாம் சொல்லியிருக்கிறாங்க. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனம் நீயலையோ எல்லா மர என இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதி. அந்த அந்த விநாயகர் வந்து எனக்கு எல்லா மர என்னை இழந்த நலத்தோடு வச்சிருந்தார். நான் வந்து அந்த விநாயகர் மந்திரத்தை நான் அறியாத காலத்தில், விநாயகர் மந்திரம்னா என்னன்னு தெரியாத காலத்துல நான் அதை உச்சரிக்கும் போது அந்த அந்த மந்திரம் வந்து அந்த மந்திரம் அந்த மந்திரத்திற்கு வடிவான அந்த அந்த பிரபு அந்த பரம்பொருள் அது வந்து என்னை எப்படி கூட்டிட்டு போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உரை அவளை உணர்வு அவிழ உரையவிழ உயிரவிழ உளபடியை உணருமவர் அனுபூதி ஆனதுவே. உள்ளது உள்ளபடி உணர்பவர்களுக்கு அந்த அனுபூதி நிலை கிடைத்தது அப்படின்னு சொல்றாரு. அது எனக்கு திருவருள் கருணையினால் எனக்கு ஒரு பதினாறு பதினேழு வயசுல நான் கல்லூரி பருவத்தில் அந்த அந்த அனுபவம் கிடைச்சது. மீண்டும் அவர் வந்து நீண்ட நெடுநாட்களுக்கு பிறகு தானே வந்து என்னை வலிய ஆட்கொண்டு அங்கே வந்து எனக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி எனக்கு வேண்டியது செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. நானும் நம்ம அன்பர்கள் சூழ அந்த கோயிலுக்கு போனேன். போய் தீபாவளிக்கு ஒரு நான்கு தினங்களுக்கு முன்னால் போயிருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த அந்த வீடியோக்களை தான் போட்டிருக்காங்க போல இருக்குது, எனக்கு தெரியுது. அதை பற்றி நான் உங்ககிட்ட இப்போ சொல்கிறேன். அந்த அந்த கோயிலுக்கு போகும் போகிறதுக்கு முன்னால் அவரே வந்து என்கிட்ட நீயே வந்து அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொன்னார். எனக்கு கோயில் அபிஷேகம் நம்மளால் பண்ணக்கூடிய அளவுக்கு நான் வந்து எழுபது வயசாயிட்டு குடமாக தூக்கி, அவர் பெரிய ஆகிருதி, அதை அவர் உயரத்துக்கு என்னால் குடத்தை தூக்கி விட முடியுமா? எனக்கு அதெல்லாம் சாத்தியமாக தெரியலை. அப்போ நான் சொன்னேன், அங்கே ஏற்கனவே வந்து வைதிகமான ஆட்கள் பூஜை பண்ணுற இடத்துக்குள்ளே நம்மளை விட மாட்டாங்க ஐயா, அதனால் நான் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் இல்லை, நீ வா, நீ வந்து பூஜை போடு, நீ வந்து பூஜை போடு அப்படின்னாரு. நானும் அதுக்கான யாயத்த பணிகளோடு எல்லா விதமான பிரசாதங்களோடும் போனேன். நானாக நினச்சிக்கிட்டேன் எல்லா விதமான பிரசாதங்களோடும். அவர் எந்த அளவுக்கு அதில் உள்வாங்கினாருன்னு எனக்கு தெரியல. எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் போனேன். நான் போகும்போதே இங்கேருந்து வண்டியில் போகும்போதே நான் எனக்கு தாயுமானவருடைய பராபரக் கண்ணி ரொம்ப பிடிக்கும். அதை நானே பாடி நானே பதிவு பண்ணி வச்சுட்டு, பாடுறதுன்னு இல்லை, டெக்ஸ்டாக நானே வந்து விருத்தப்பால நானே என்ன என்னுடைய மனம் போன போக்கில் நான் உணர்ந்த அளவுக்கு அதை அனுபவித்த அளவுக்கு அதை பாடி நான் வச்சுருப்பேன். இரவும் பகலும் நான் அதை போட்டு கேட்டுகிட்டே இருப்பேன். அது எனக்கு ஒரு பொழுதுபோக்கு, மிக நல்ல பொழுதுபோக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் உள்ள வாசகங்கள், அண்ட பிண்டம் அற நீ என்னை கலந்தபோது அண்டபிரம் அண்டம் பிண்டம் அற்ற நிலை அதுவே அப்படின்னு அவர் சொல்லுவார். அந்த ஒரு வார்த்தையை மட்டும் பிடிச்சிக்கிட்டு நான் கொஞ்ச நேரம் மௌனம் ஆயிடுவேன். இது மாதிரி வந்து நீயே வந்து எல்லா பக்கமும் இருக்கும்போது சுகரை கூப்பிடும்போது எங்கும் நீ ஏன் ஏன் என்று கேட்டது என்ன, நான் கூப்பிடும்போது அப்படி கேட்பியா அப்படி மாதிரி ஒரு சின்ன சின்ன வார்த்தைகள் அதில் அதில் உள்ள தாயுமான சுவாமிகளுடைய சின்ன சின்ன வார்த்தைகள் எனக்கு போதும். அப்புறம் நான் அப்படியே கொஞ்ச நேரம் அப்படி மூழ்கிடுவேன். தியானம் அப்படின்னா எல்லாரும் நம்ம செய்ய போகிறோம், நான் தியானம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அது பண்ணக்கூடிய விஷயமோ செய்யக்கூடிய விஷயமோ இல்லை. நான் பலமுறை இது எல்லா இதுலேயும் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், திருவாசக சிந்தனையில் சொல்லியிருப்பேன், திருவடி புகழ்ச்சியில் சொல்லியிருப்பேன். தியானம் என்பது செய்யக்கூடியதோ ஒரு பருப்பொருள் இல்லை, அதை எதுலேயோ எதுலேயோ கலந்து அது மாதிரி செய்யக்கூடியது. அது வந்து அகண்ட பிரம்மாண்டமான அந்த பரம் தேர்ந்தெடுக்கக்கூடிய உயிரை வந்து தனக்குள் அமிழ்த்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதம். அது வந்து இயல்பாக நடக்கக்கூடியது. நாம போய் நாம என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, எனக்கு இந்த இந்த அனுபவத்தை தரமாட்டியா, நான் இந்த அனுபவத்தை பெறமாட்டேனா, நான் என்று உன்னுடைய திருவடியை அடைவேன், என்று வந்து நான் இந்த அனுபவ நிலைகளை நான் பெறுவேன், என்றைக்கு எனக்கு இதுக்கான சாத்தியக்கூறுகள் உண்டுன்னு நான் ஏங்கி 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 அழுதுட்டே இருந்தேன்னா அது தன்னாலே வந்து கவிழ்ந்துக்கும். அதுதான் அதனுடைய சூக்குமம். அந்த மாதிரி நானும் தாயுமான சுவாமிகளை வண்டியில போகும்போது நான் தாயுமான சுவாமிகளுடைய இதை ஆன் பண்ணிட்டு போனேன். எனக்கு அந்த எல்லையற்ற பரம் வந்து தானே வந்து என்னை கவிழ்த்து கொண்டது. எனக்கு இயல்பாக நான் அவரை நினச்சி உருகுனேன்னா கண்ணுக்குள்ளே மட்டும்தான் ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு கண்ணீர் வரும். அன்னைக்கு என்னவோ தார தாரையாக எனக்கு கண்ணீர் வந்தது. இங்கேருந்து போனேன். அந்த அவங்க வந்து நீங்கள் பூஜையை முடிச்சுட்டு எங்கள்கிட்ட சாவியை கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லி எங்கள் கையில் சாவியை கொடுத்துட்டாங்க. எனக்கு எனக்கு எல்லாமே இறைவன் திட்டம் போட்டு தான் நம்மளை வர சொல்லியிருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் நான் நம்ம அன்பர்கள் எல்லாரும் சுவாமிக்கு வேண்டிய எல்லா விதமான கைங்கரியங்களையும் பண்ணாங்க. நான் வந்து அவர் உரையவிழ உணர்வவிழ உரையவிழ உயிரவிழ உள்ளபடியே உணரும் அனுபூதி நிலையில் என்னை அவர் அப்படியே கொண்டுட்டு போனார். அந்த அனுபவம் நான் ஏற்கனவே உங்ககிட்ட பலமுறை பகிர்ந்ததான். கந்தர் அலங்காரத்தில் உள்ளது. போக்கும் வரவும் இரவும் பகலும் புறம்பும் உள்ளும் வாக்கும் வடிவும் முடிவும் இல்லாத ஒன்று வந்து வந்து என்னை தாக்கும் மனோலயம் தானே தரும் என்னை தன்வசத்தே ஆக்கும் அருமுகவா சொல்லோனாது இந்த அதிசயமே. இது எப்படி இருந்தது அப்படின்னு உங்ககிட்ட என்னால் பகிர்ந்துக்க முடியல. அப்படியே அங்கே போய் நின்னேன். எனக்கு என்னுடைய உடல் இருக்கிறது எனக்கு தெரியலை. அந்த அது எனக்கு என்னன்னு சொல்ல தெரியல. உணர்வு அவிழ உரையும் அவிழ, எந்த இதில் அவிழ்ந்து எது எது அவிழ்ந்து போகணுமோ எல்லாம் உரை அவிழ உணர்வு அவிழ, இந்த உடலும் அவிழ்ந்து போச்சு, உயிர் அவிழ்ந்து போச்சு. அந்த உள்ளபடியே உணரும் உணர்வு கூட எனக்கு வரல. அவர் பக்கத்தில் போய் நின்னேன். நான் அப்படியே கையெடுத்து கும்பிட்டுட்டு நின்னேன். அதுக்கப்புறம் எனக்கு என்ன செய்யறது எது செய்யறதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியலை. அப்படியே அதுமயமாகவே நான் ஆயிட்டேன். ஆகி நான் அதுக்குள்ளேயே நான் கரைஞ்சு கலந்து கரைஞ்சிட்டேன். அவ்வளோதான் எனக்கு. இதை எப்படி எந்த வகையில் சொன்னானாலும் எனக்கு சொல்ல தெரியல. உரையற்று உணர்வற்று உடலற்று உயிரற்று மற்ற கரையற்று இருளற்று எனதற்று இருக்கும் அக்காட்சி அது.
வணக்கம். ஆன்மீக பெருமக்களுக்கு ஒரு இனிய செய்தி. நமது வாழ்வின் தடைகளை நீக்கி வெற்றி பாதையை வகுக்கும் மங்களமூர்த்தி கணபதியின் அருளை பெற ஓர் அரிய வாய்ப்பு. அன்னை சகுந்தலாவின் ஆசியுடன் வரும் ஆகஸ்ட் பதினொன்று, பன்னிரண்டு மற்றும் பதிமூன்று ஆகிய தேதிகளில் மூன்று நாட்கள் நடைபெறும் சக்தி வாய்ந்த கணபதி மந்திர பயிற்சி வகுப்புக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த வகுப்பில் நீங்கள் வெறும் மந்திரங்களை உச்சரிப்பது மட்டுமல்ல, அதன் ஆழமான பொருளையும் சரியான உச்சரிப்பு முறைகளையும் மந்திரத்தின் உண்மையான அதிர்வலைகளையும் உணர்ந்து கொள்ள முடியும். உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி நேர்மறை எண்ணங்களை ஈர்த்து வாழ்வில் நீங்கள் அடைய விரும்பும் இலக்குகளை நோக்கிச் செல்ல இந்த மந்திரங்கள் உறுதுணையாக இருக்கும். பயிற்சியின் முடிவில் கணபதி மந்திரத்தின் முழுமையான பலன்களையும் கணபதியின் அருளையும் பெற்று உங்கள் வாழ்க்கையில் புதியதொரு அத்தியாயத்தை தொடங்கலாம். இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு எண்ணை தொடர்பு கொள்ளவும். குரூப்பில் இணைய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தவும்.